அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது நவராத்திரி விழாவின் நிறைவு நாளான சரஸ்வதி பூஜை மற்றும் விஜயதசமி திருநாள் எப்போது வருகிறது, அதன் சிறப்புகள் என்ன மற்றும் இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி தான் பார்க்கலாம் வாங்க. நவராத்திரி விழாவின் நிறைவு நாளான சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை நாளை 1/10/2025 புதன்கிழமை அன்று வருகிறது. விஜயதசமி திருநாள் 2/10/2025 வியாழன் அன்று வருகிறது. நவராத்திரி விழாவின் நிறைவு நாளான 10ஆம் நாள் தமிழகத்தில் விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். ஆனால் கர்நாடகா மற்றும் பிற மாநிலங்களில் தசரா என்ற பெயரில் 10 நாட்கள் பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். தசரா அல்லது விஜயதசமி என்பது வெற்றியை கொண்டாடும் நாள். இது தீமைகளை அழித்து நன்மை உலகில் நிலைநாட்டப்படுவதை கொண்டாடும் திருநாளாகும். நவராத்திரி விழாவின் உச்ச நிகழ்வாக கொண்டாடப்படுவது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமி விழா. இந்த நாட்களை பலரும் விடுமுறைக்கான நாட்களாக மட்டுமே நினைக்கிறாங்க. ஆனா நவராத்திரி வழிபாட்டின் முழு பலனையும் தரக்கூடிய நாட்கள் தான் இவை. நவராத்திரியின் முதல் 8 நாட்கள் விரதம் இருந்து அம்பிகையை அந்தந்த நாளுக்குரிய முறையில் வழிபட முடியாதவர்கள் கூட கடைசி இந்த 2 நாட்களில் விரதம் இருந்து வழிபட்டால் அனைத்து நலங்களையும் பெற முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான சக்தி வாய்ந்த நாட்களில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாமா? நவராத்திரியின் கடைசி 3 நாட்களுமே ஞானத்தை வழங்குகின்ற கலைமகளாகிய சரஸ்வதிக்குரிய வழிபாட்டு நாட்களாக இருந்தாலும் நவராத்திரியின் 9வது நாளை சரஸ்வதி பூஜையாக கொண்டாடுகிறோம். இது ஆயுத பூஜையாகவும் கொண்டாடப்படுகிறது. மகிஷாசுரனை வதம் செய்வதற்காக கடும் தவம் இருந்து ஒவ்வொரு தெய்வங்களிடம் இருந்து அன்னை பராசக்தி ஒவ்வொரு விதமான சக்தி வாய்ந்த ஆயுதங்களை பெற்றார்களாம். போரின் இறுதி நாளில் போர்க்களத்திற்கு புறப்படுவதற்கு முன் தெய்வங்களிடம் இருந்து பெறப்பட்ட ஆயுதங்களை வைத்து அன்னை பராசக்தி பூஜை செய்து வழிபட்டிருக்கிறாள். தனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அன்னை பராசக்தி ஆயுதங்களை வைத்து வழிபட்ட இந்த நாளையே நாம் ஆயுத பூஜையாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு, அடுத்த நிலைக்கு உயர்வதற்கு பயன்படக்கூடிய பொருட்களை வைத்து பூஜை செய்து வழிபட வேண்டும். ஆயுதம் என்பதன் உண்மையான பயனை உணர்த்தத்தான் ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது. இறைவன் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்துவதே இதன் ஐதீகம். இதுவரை தொழில் சிறப்பாக நடந்ததற்கு கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் இனி சிறப்பாக நடப்பதற்கும் அருள் வேண்டும் வகையிலும் ஆயுத பூஜை கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி அன்று துவங்கும் எந்த ஒரு காரியமும் வெற்றியை கொடுக்கும். குறிப்பாக குழந்தைகளை விஜயதசமி நாளில்தான் முதன் முதலில் பள்ளியில் சேர்த்து விடுவார்கள். இந்த நவராத்திரி நாட்களில் எல்லாவற்றுக்கும் மேலாக சண்டி ஹோமம் கருதப்படுகிறது. சண்டி என்பவள் 3 சக்திகளும் ஒன்றாக இணைந்த வடிவானவள். இந்த சண்டி ஹோமத்தின் சிறப்பு 3 தேவிகளையும் ஒரே வடிவமாக பூஜை செய்வதே ஆகும்.
விஜயதசமி நாளில் இதை செய்வதால் அதிக அளவில் நற்பலன்கள் உண்டாகும். சிறு குழந்தைகளுக்கு விஜயதசமி நன்னாளில் ஆரம்ப கல்வியை தொடங்கினால் அவர்கள் மென்மேலும் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது ஐதீகம். சரஸ்வதி பூஜை அன்று அடுக்கி வைத்த புத்தகங்களை மீண்டும் விஜயதசமி அன்று பூஜித்து நெய்வேத்தியத்துடன் ஆரத்தி காட்டி அன்று சில வரிகளாவது படித்தால் கல்வி மேலும் அபிவிருத்தி அடையும் என்பது நம்பிக்கை. நவராத்திரி வைபவம் நிறைவடைந்த அடுத்த நாள் விஜயதசமியாக கொண்டாடப்படுகிறது. சரஸ்வதி முன் சமர்ப்பித்த புத்தகம், எழுது பொருள், கருவிகள் போன்றவற்றை புனர் பூஜை செய்து எடுத்துக்கொள்ளலாம். மாணவர்கள் வீட்டு பெரியவர்கள் கரங்களில் தம் புத்தகங்களை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் திரும்ப பெற்றுக்கொள்வது வழக்கம். இதனால் கல்வியில் அபரிவிதமான முன்னேற்றத்தை அவர்கள் அடைய முடியும். இதே நாளில் முதன் முதலாக பள்ளியில் சேர்க்கப்படும் குழந்தைகளுக்கு அட்சராபியாசம் செய்து வைப்பார்கள். அதாவது சரஸ்வதி, ஹயக்ரீவர், தட்சிணாமூர்த்தி ஆகிய கடவுள்களை வழிபட்டு ஒரு தாம்பாளத்தில் நெற்பரப்பி அதில் குழந்தைகளின் கைப்பிடித்து ஆ ஆ எழுத சொல்லிக் கொடுக்கும் சம்பிரதாயம். இதுவே வித்யாரம்பம் ஆகும். விஜயம் என்றால் வெற்றி என்று பொருள். விஜயதசமி என்றால் வெற்றி திருநாள். மேலோட்டமாக பார்த்தால் ஏதேனும் போட்டியிலோ தேர்விலோ அல்லது போரிலோ வெற்றி என்றுதான் அர்த்தம் வரும். ஆனால் நம் மனதிலுள்ள கோபம், விரோதம், பகை, காழ்ப்புணர்ச்சி முதலான தீய அரக்கர்களை வெற்றி கொள்வது என்பதுதான் உண்மையான அர்த்தமாகும். நமக்குள் பகை என்ற புகை இல்லாவிட்டால் தான் நல்லிணக்கம், நட்புறவு, சமுதாய அக்கறை, பிறர் நலம் விரும்புவது என்று அன்பு மலர்கள் மனம் வீசும். சரஸ்வதி பூஜை விஜயதசமி நாட்களுக்கு மகாபாரதத்திலும் ஒரு கதை உள்ளது. அது என்னவென்று பார்க்கலாமா? கௌரவர்களின் சதியால் வனவாசம் மேற்கொண்டிருந்தார்கள் பாண்டவர்கள். அந்த தண்டனையின் கடைசி ஆண்டில் அஞ்ஞானவாசம் புரிந்தார்கள். அதாவது தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் அவர்கள் ஓராண்டு காலம் வாழ வேண்டும். அதற்கு பிறகு காலக்கெடு முடிந்ததும் அஸ்தினாபுரத்துக்கு திரும்பலாம் என்பது கௌரவர் பாண்டவர் ஒப்பந்தம். இந்த கடைசி ஆண்டு அவர்கள் விராடம் என்ற நாட்டில் கழிக்க தீர்மானித்தார்கள். அங்கும் அவர்களை யாரும் அடையாளம் தெரிந்து கொண்டு விடக் கூடாது என்பதால் திரௌபதியையும் சேர்த்து 6 பேரும் மார்வேடம் பூண்டு விராட மன்னனின் அரண்மனையில் பல வகை பணிகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்கு முன் தங்களிடம் உள்ள ஆயுதங்களை எங்காவது மறைத்து வைத்துவிட்டு காலக்கெடு முடிந்த பிறகு வந்து எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார்களாம். அப்படி எங்கே மறைத்து வைப்பது என்று அவர்கள் தேர்ந்தெடுத்ததுதான் மிக பிரம்மாண்டமான வன்னி மரம். அதன் பொந்துக்குள் ஆயுதங்களை மறைத்து வைத்தார்களாம். கௌரவர்களின் துரோகத்தை முன்கூட்டியே யூகித்ததால் பின்னாளில் மாபெரும் போருக்கு தாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்துதான் அவ்வாறு செய்தார்கள். துரியோதனன் விதித்த காலக்கெடு முழுவதுமாக முடிந்த பின் விராட நாட்டிலிருந்து வெளியேறி சிவபெருமான் அருள் பெற்ற வன்னி மரத்தை 21 முறை வலம் வந்து தங்களுடைய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டார்களாம். அவர்கள் யூகித்தபடியே யுத்தம்தான் யாருக்கு அரசாட்சி என்பதை நிர்ணயிக்கும் என்ற கட்டாயம் வந்தது.
அதனால் குருஷேத்திர யுத்தம் மூண்டதும் இந்த ஆயுதங்கள் பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடி தந்ததும் நடந்தது. ஆகவே இந்த விஜயதசமி திருநாளில் துர்க்கை, மகாலட்சுமி, சரஸ்வதி ஆகிய அம்பிகையின் மூன்று அம்சங்களையும் ஒரு சேர வழிபட்டு நாம் வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொள்ளுவோம். இந்த நல்ல நாளில் அம்பிகையை பல வகை வாசனை மலர்களால் அர்ச்சித்து போற்றலாம். பாசிப்பருப்பு பாயாசமும் தயிர் சாதமும் தயாரித்து நிவேதனம் செய்யலாம். நிறைவாக தாம்பாளத்தில் ஆரத்தி கரைத்து அதன் நடுவே கற்பூரம் ஏற்றி மொத்த கொலு படிக்கும் 3 முறை சுற்றி திருஷ்டி கழித்து மங்களகரமாக நவராத்திரி பண்டிகையை நிறைவு செய்வோம்.
இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.